Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக வழக்கறிஞர் திரு Vanjinathan அவர்கள் இருந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ed மூலமா கைது செய்யப்படுறவருக்கான காரணத்தை வந்து எழுத்துப்பூர்வமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவிட்டிருந்துச்சு. அதை எதிர்த்து மத்திய அரசு வந்து ஒரு வழக்கு போடும் போது அதை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இது எப்படி சார், எந்த அளவுக்கு இது முக்கியத்துவம் வாய்ந்தது எடுத்துக்கலாம்?
அதாவது கெஜ்ரிவால் கைது செய்ததுல இருந்து இந்த விஷயத்தை வந்து பார்க்கலாம்.
ம்.
கெஜ்ரிவால் கைதை பொறுத்து வந்து அந்த வழக்குல வந்து அதாவது டெல்லி அரசின் மதுபான கொள்கை அப்படின்றதா வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க. 2021 கெஜ்ரிவால் தலைமையிலான அரசு அமைச்சரவை அந்த மதுபான கொள்கையை வந்து உருவாக்குறாங்க. 2022 வந்து அதை கைவிட்டுறாங்க, ஸ்கிராப் பண்ணிடுறாங்க. நான் 2022 சிபிஐ அதில் வந்து வழக்கு பதிவு பண்ணுது. வழக்கு பதிவு பண்ணி 2023 ஆம் ஆத்மியோட துணை முதல்வர் manish sisodia வந்து அரெஸ்ட் பண்றாங்க. இப்ப நேற்று முன்தினம் வந்து கெஜ்ரிவால் அவர்களை கைது செய்து நேற்று டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் வந்து அவர் வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதான் இன்னைக்கு ஒரு பெரிய விவாதத்தை வந்து உருவாக்கி இருக்குது. இந்த பிரச்சனையை பொறுத்தவரை நேற்று நீதிமன்றத்தில் நடந்த வாதங்கள், அப்புறம் இந்த வழக்கின் பின்னணி ரெண்டுல இருந்து இந்த பிஎம்எல்ஏ வந்து பார்க்கலாம். நேற்று நீதிமன்றத்தில் வந்து காலையில உச்ச நீதிமன்றத்தில் போய் வந்து தலைமை நீதிபதியிட்ட வந்து முறையிடுறாங்க. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி தான் வந்து ஆஜராகிறாரு. தலைமை நீதிபதி வந்து வேறொரு கோர்ட்ல வந்து நாங்கள் அலாட் பண்ணியிருக்கோம், அங்கே போங்கன்னு சொல்றாரு. இன்னொரு 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு வந்து போய் அங்கே மென்ஷன் பண்றாங்க. இதற்கிடையில் அங்கே வந்து ரிமாண்டுக்கு வந்து டெல்லி கோர்ட்டுக்கு ரிமாண்டு கொண்டு வராங்க. இந்த கேஸை வாபஸ் வாங்கிட்டு அங்கே போய் ஆர்கியூ பண்றாங்க. அங்கே வந்து டெல்லி சிபிஐ கோர்ட்ல கெஜ்ரிவாலுக்காக 3 வழக்கறிஞர்கள் ஆஜராகிறாங்க. அபிஷேக் மனு சிங்வி, ரமேஷ் குப்தா, அப்புறம் விக்ரம் சௌத்ரி, 3 சீனியர் அட்வொகேட். இவங்க அமலாக்கத்துறை தரப்புல வந்து ராஜு, SV Raju senior advocate வந்து ஆஜராகிறாரு. அதுல இவங்க தரப்பில் கெஜ்ரிவால் தரப்பில் வைக்கப்பட்ட முக்கியமான வாதங்கள் என்னன்னா, இந்த டைமிங் ஆஃப் அரெஸ்ட், ஏன் வந்து இந்த நேரத்துல வந்து அவரை வந்து கைது பண்ணணும், தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாதம் கூட இல்லாத ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு வந்து மோடி அரசின் ed கைது செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற கேள்வி.
ம்.
இது ஒரு லாஜிக்கான கேள்வி. ஏன்னா இந்த பிரச்சனை வந்து 2021 தொடங்குது, 2022 சிபிஐ வழக்கு பதியுது, 2022 இருந்து இன்னைக்கு வரை இந்த வழக்குல வந்து கெஜ்ரிவாலை வந்து கைது செய்ய நடவடிக்கை எடுக்காது ஏன் அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்கு.
ம். சரி.
2023 manish sisodia வை கைது பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பலரையும் கைது பண்றாங்க. ஆனா கெஜ்ரிவாலுக்கு சும்மா சம்மன் கொடுத்து மிரட்டிக்கிட்டே இருக்காங்களோ ஒழிய கைது செய்வதற்கான எந்த ஏற்பாடும் வந்து பண்ணலை. அதுக்கப்புறம் இடியும் வழக்கு பதிவு பண்ணி இடியும் சம்மன் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களோ ஒழிய ஒண்ணுமே செய்யல. அந்த சிபிஐ கேஸ்ல கெஜ்ரிவால் வந்து அக்யூஸ்ட் கிடையாது, இடி கேஸ்ல தான் அவர் வந்து அக்யூஸ்டா வந்து கொண்டு வராங்க. இப்ப இடியும் சம்மன் தான் கொடுக்குறாங்களே ஒழிய பண்ணல.
ரைட்.
இப்ப இந்த நேரத்துல வந்து கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன? மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்கி சொன்னது, எல்லா வழக்கிலையும் வந்து கைது தேவை கிடையாது. அதாவது கைது செய்ய இடிக்கு அதிகாரம் இருக்குது, இல்ல போலீஸ்க்கு அதிகாரம் இருக்குது என்பதாலே எல்லா வழக்கிலையும் கைது செய்ய முடியாது.
ம்.
ஒரு வழக்கில் கைதுக்கான தேவை இருக்கா இல்லையா?
ரைட்.
இப்ப கெஜ்ரிவால் என்ன வெளிநாட்டுக்கு ஓடிடுவாரா? அவர் முதல்வரா இருக்கிறாரு, எங்க போவாரு?
ம்.
ஒரு பெரிய கட்சியோட தலைவரா இருக்கிறாரு, எங்க ஓடிடுவாரு? அவர் வந்து நிச்சயமாக வெளிநாட்டுக்கோ வேற தப்பியோ தலைமறைவா போறதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. அப்படி இருக்கிற போது சார்ஜ் ஷீட் போட்டு நேரடியா கோர்ட்ல அவரை கூப்பிட்டு வந்து விசாரணை நடத்த வேண்டியதுல கைது செய்ய வேண்டிய தேவை அவசியம் என்ன?
ம்.
ஒண்ணு, கைதே இந்த வழக்குல தேவையில்லைன்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து ரெண்டாவது, ஏற்கனவே பல உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கு, அதுல வந்து கைது பண்றதுக்கான நடைமுறை சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, கைது ரிமாண்டு அப்படிக்கான முறையை வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஒரு ஐஓ சாதாரண வழக்குகள்ல ஒரு கைது பண்ணணும்னா 7 வருடத்துக்கு குறைவாக தண்டனை விதிக்கக்கூடிய வழக்குகள்ல வந்து உரிய காரணம் இல்லாம கைது பண்ணக்கூடாது. அப்படி பண்ணா அந்த விசாரணை அதிகாரி மீது டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கணும். அப்படி ரிமாண்டு கொண்டு போனாலும் மேஜிஸ்ட்ரேட் வந்து மெக்கானிக்கலா ரிமாண்ட் பண்ணக்கூடாது. அப்படி ரிமாண்ட் பண்ணா அவர் மீது டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கு. ஆனா அதையெல்லாம் தாண்டி இந்தியாவுல முதல் முறையா வந்து ஒரு சிட்டிங் சிஎம், பதவியில் இருக்கக்கூடிய சிஎம் வந்து கைது செய்து ரிமாண்ட் செய்யறதுன்றது வந்து முழுக்க முழுக்க ஜனநாயக படுகொலை மட்டுமல்ல, அரசியல் சட்ட படுகொலையும் கூட. குற்றவியல் சட்ட நெறிமுறையில் அத்தனையும் மோடி அரசாங்கம் வந்து மீறி இருக்கு. தேர்தல் பயத்துல அவங்க வந்து செய்யறாங்க அப்படின்றதான் மிக முக்கியமா. டைமிங் ஆஃப் அரெஸ்ட்டை தான் அவங்க வந்து கொஸ்டின் பண்றாங்க. ரெண்டாவது, section 19 PMLA act,
Okay.
money laundering ஆக்ட்ல தான் அவர் வந்து கைது பண்றாங்க இடி. அந்த செக்ஷன் 19ல வந்து கில்ட்டி, ஃபவுண்ட் கில்ட்டி, கில்ட்டின்ற வார்த்தை இருக்கு.
ம்.
அதாவது பிரைமா ஃபேசி உங்களுக்கு வந்து ஆதாரம் முழுமையா இருந்தா தான் ஒருத்தர் வந்து அரெஸ்ட் பண்ணணும்.
ரைட். ம்.
இவருக்கு எதிராக என்ன ஆதாரம் அப்படி முழுமையா இருக்கு? இப்ப 100 கோடி ரூபா. இப்ப அந்த கேஸ் என்ன? லிக்கர் பாலிசி, மதுபான கொள்கை சில தனிப்பட்ட நிறுவனங்களுக்காக வகுக்கப்பட்டது. அதுல வந்து 100 கோடி ரூபா பணம் கைமாறி இருக்கு. சென்னை, ஹைதராபாத், கோவாம்ல டெல்லிக்கு வந்து அங்கிருந்து ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த ஒருத்தர் மூலமா ஆம் ஆத்மி கட்சிக்கு வந்து திருப்பி கோவா எலெக்ஷன்ல அதை வந்து இவங்க செலவு பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
தேர்தலுக்கு ஆம் ஆத்மி கட்சி செலவு பண்ணியிருக்கிறதா இதுல வர்ற குற்றச்சாட்டு. சரி, 100 கோடி வந்துருச்சு. 100 கோடி வந்ததுக்கான ரெக்கவரி என்ன? எங்கேயாவது பணத்தை கண்டுபிடிச்சிருக்கீங்களா? எவ்வளவாவது பணம் எடுத்துருக்கிறீங்களா? எந்த ஆதாரம் நேரடியாக கிடையாது.
ம்.
இவங்க சொல்ற ஒரே ஆதாரம் யாருன்னா அப்ரூவரோட ஸ்டேட்மெண்ட்.
ரைட்.
சரத் ரெட்டின்னு ஒரு அப்ரூவர், சரத் ரெட்டின்னு ஒரு அப்ரூவர் வந்து அவர் வந்து அரவிந்தோ ஃபார்மா லிமிடெட்னு ஒரு கம்பெனி, அந்த ஃபார்மா லிமிட்டோட கம்பெனி வச்சு நடத்துறவர்.
ம்
அவர் இந்த வழக்கில் அவரையும் வந்து கைது பண்றாங்க. அவர் மூலமா பணம் வந்துச்சு அப்படின்றது வந்து அவங்க அவருக்கு ஃபேவர் பண்றதுக்காக பண்ணாங்க அப்படின்றதான் குற்றச்சாட்டு. சரிங்களா?
ம்
இப்ப அந்த சரத் ரெட்டி கைதான உடனே, கைதுக்கு முன்னாடியோ கெஜ்ரிவாலுக்கு எதிராக ஏதாவது ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரா? ஒன்றும் கிடையாது.
ரைட்.
என்ன நடந்திருக்குன்னா அதுல அங்கேதான் வந்து அதுல மோடி அரசாங்கம் எப்படி செயல்பட்டு இருக்கு, இடி எப்படி அயோக்கியத்தனமா செயல்பட்டு இருக்குன்ற விஷயம். அதாவது அரவிந்தோ ஃபார்மா லிமிடெடோட டைரக்டர் சரத் ரெட்டியை வந்து நவம்பர் 10, 2022 கைது பண்றாங்க. நவம்பர் தேதியை குறிச்சுக்கோங்க, நவம்பர் 10, 2022.
ஓகே ஓகே
நவம்பர் 15, 2022 அஞ்சே நாள்ல பிஜேபிக்கு 5 கோடி ரூபாய் எலக்ட்ரல் பாண்ட்ல அவர் பணம் கொடுக்குறாரு. அதே நேரம் கைதான 5 நாள்ல பணம் கொடுக்குறாங்க.
ஓகே. ம்
அப்புறம் அவர் உள்ள இருக்கிறாரு. மே மாசம் 2023, அடுத்த வருஷம் மே மாசம் 2023 ஒரு 6 மாசம் கழிச்சு அவர் வந்து உயர் நீதிமன்றத்துல பெயில் போடுறாரு.
ஓகே.
பெயில் போட்டா என்ன செய்யணும்? இடி, நேர்மையான இடி, மோடியின் இடி வந்து அப்போஸ் பண்ணும்ல.
எஸ்.
இவர் கெஜ்ரிவாலுக்கு என்னென்ன பண்றீங்க, செந்தில் பாலாஜிக்கு என்னென்ன பண்றீங்க, மணிஷ் சிசோடியாவுக்கு என்னென்ன பண்றீங்க, விடவே மாட்டீங்க வருஷ கணக்குல.
ம் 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 ம்
ஆனா அவரோட பெயில் அப்போஸே பண்ணலைங்க. இதுக்கு இடி வந்து பதிலே சொல்லணும். பெயில் அப்போஸ் பண்ணாம அவர் மே மாசம் பெயில்ல வந்து வெளியில வந்துடுறாரு. வெளியில வந்தோடனே என்ன நடக்குதுன்னா, ஜூன் மாசம் 2023 அவர் அப்ரூவராக மாறுகிறார்.
ம் ம் ம்
இங்கதான் வந்து செட்டிங்ஸ் எப்படி நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கணும். இப்ப அவர் உள்ள வச்சு அவரை வந்து மிரட்டுறாங்க, சரத் ரெட்டியை மிரட்டுறாங்க. மிரட்டி, ஏன்னா எந்த சாட்சியம் கெஜ்ரிவாலுக்கு எதிராக கிடையாது. சாட்சி ஆதாரங்கள் இல்லாத போது போலீஸ் செய்யற வேலை என்னன்னா, இந்த என்ஐஏ இடி எல்லாம் செய்யற வேலை, கேஸ்ல போன ஆளெல்லாம் பிடிச்சி கூப்பிட்டு பேசி கன்வின்ஸ் பண்ணி நீங்க வந்து அப்ரூவர் ஆயிட்டீங்கன்னா நீங்க வந்து கேஸ்ல இருந்து தப்பிச்சிடலாம், உங்களை வெளியே விட்டுருவோம், வேற எந்த தொந்தரவும் கிடையாது அப்படின்னு நவம்பர் மாசம் அரெஸ்ட் ஆனவர் உள்ள வச்சு நெருக்கடி பண்ணி நீ அப்ரூவரா மாறுன்னு நெருக்கடி பண்றாங்க.
ம்
அதனால அவர் வந்து பெயில், எனக்கு பெயில்ல வெளியே விட்டா நான் வந்து அப்ரூவரா மாறுறேன்னு அவர் சொல்றாரு. இப்போ பெயில்ல வெளியே விடுறாங்க.
ம் ம்
பெயில்ல வெளியே வந்த பிறகு ஜூன்ல வந்து அவர் அப்ரூவரா வந்து மாறுறாரு. இதுதான் வந்து நடந்திருக்குது உள்ள. சரிங்களா? அந்த அப்ரூவர் சாட்சியை வச்சுதான் இவங்க வந்து பேசுறாங்க. அவர் வெளியே வந்தது மட்டும் கிடையாது, ஆகஸ்ட் 2023 மறுபடியும் 25 கோடி பிஜேபி எலக்ட்ரல் பாண்ட்ல கொடுக்குறாரு.
ம். ம்.
இதுவே ஒரு மிகப்பெரிய ஊழல். அப்ப மொத்தத்துல கேஸே வந்து சரத் ரெட்டி அப்ரூவர், அதற்கப்புறம் ஸ்ரீனிவாசல் ரெட்டின்னு ஒருத்தர் வந்து அவரும் அப்ரூவரா மாறி இருக்காரு.
ரைட்.
அவரோட பையன் ராகவ் அவரும் அப்ரூவர், தினேஷ் அரோரான்னு ஒரு பிசினஸ் மேன் இவரும் அப்ரூவர்.
ம்.
4 பேரோட அப்ரூவர் சாட்சியத்தை வச்சுதான் இந்த வழக்கே ஜோடிக்கப்பட்டிருக்கு. இதை வந்து நேத்து உச்ச நீதிமன்றத்துல, நேத்து விசாரணை சிபிஐ நீதிமன்றத்தில், டெல்லி சிபிஐ நீதிமன்றத்துல மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி வந்து தெளிவா வந்து உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மேற்கோள் காட்டி சொல்லியிருக்காரு. And approver is the most unworthy friend அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன அர்த்தம்னா, அப்ரூவரோட சாட்சியங்கள் அது வந்து நம்பகத்தன்மை இல்லாத நண்பனோட சாட்சியம் போன்றது, அதை வந்து கோர்ட் நேரடியா எடுத்துக்கிற முடியாது அப்படின்றதான் வந்து உச்ச நீதிமன்றம் பல்வேறு வழக்குகள்ல சொல்லியிருக்கு.
ம்.
இப்ப மொத்தத்துல வந்து கெஜ்ரிவாலை இந்தியா கூட்டணி நெருக்கடி பண்ணணும் அப்படின்றது இன்னொரு பொலிட்டிக்கலா வந்து கெஜ்ரிவால்கிட்ட நெருக்கடி பண்றாங்க. தொடர்ந்து வந்து நீ வந்து ஒண்ணு பிஜேபி கூட்டணிக்கு வரணும், இல்ல வந்து இந்தியா கூட்டணிக்கு போகக்கூடாது அப்படின்ற நெருக்கடியை கெஜ்ரிவாலுக்கு பண்றாங்க. ஆனா அவர் வந்து அதை கேட்காம இந்தியா கூட்டணிக்கு வராரு. டெல்லியில வந்து காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மியின் தொகுதி உடன்பாடு வருது. இப்ப எல்லாம் அவங்க சம்மன் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, நெருக்கடி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்பயே அவர் கேட்கல. பஞ்சாப்ல வந்து தனித்தனியா தான் நிக்கிறாங்க. குஜராத்ல உடன்பாடு ஆயிருது,
ம். சரி.
அங்கேயும் வந்து நெருக்கடி பண்றாங்க, அப்பயும் வந்து கேட்கல. இப்ப இந்தியா கூட்டணியில ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் வலுவா நிக்கிறது அப்படின்றது வந்து டெல்லியில டோட்டலா பிஜேபி வந்து காலி பண்ணும், குஜராத்லயே அதுக்கு வந்து நெருக்கடி உருவாக்கும். இப்ப எல்லாம் வரிசையா சம்மன் கொடுத்துக்கிட்டே நெருக்கடி பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியாரு மாறிடுவார்னு முயற்சி பண்றாங்க பிஜேபி. அவர் மாறவே இல்லை, இறுதி வரை உறுதியா இருக்காரு. உறுதியா இருந்தாலும் தூக்கி உள்ள போட்டாங்க. இதான் வந்து முழுக்க முழுக்க வந்து நடந்திருக்குது.
ரைட்.
ரெண்டாவது, பிஎம்எல்ஏ ஆக்டை பொறுத்தவரை வந்து செக்ஷன் 70ல போடுறாங்க. செக்ஷன் 70 வந்து அது வந்து ஒரு நிறுவனத்துக்கு நிறுவனம் அதுல வந்து முறைகேட்டில் ஈடுபட்டா வர்றது. ஆனா பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு அது வந்து வராது.
ரைட்.
இடியை பத்தி நேற்று உச்சநீதிமன்றத்துல சீனியர் அட்வொகேட் விக்ரம் சௌத்தி சொன்னது முக்கியமானது. இடி வந்து இங்க விசாரணை அதிகாரி, ஜட்ஜு, எக்ஸிக்யூட்டர் எல்லாமே இடியா தான் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இடி வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை சொல்லிடுறாங்க.
ம். ம். ம்.
மொத்தத்துல இந்த வழக்குல எல்லா விஷயங்களையும் தொகுத்து பார்க்கிற போது இது ஒரு அரசியல் சதி, அரசியல் சட்ட முறையிலான கைது கிடையாது. ஆர்டிகல் 20, ஆர்டிகல் 22லையும் சரி, பிஎம்எல்ஏ ஆக்டிலும் சரி, ஏற்கனவே உள்ள உச்சநீதிமன்ற தீர்ப்புகளும் சரி, கைதுக்கான முறையான காரணங்கள் இருக்கணும். முறையான காரணங்கள் வந்து இருக்கணும் கைதுக்கு. அதற்கு பிறகு மேஜிஸ்ட்ரேட் வந்து மெக்கானிக்கலா ரிமாண்ட் பண்ணக்கூடாது, ஜட்ஜு மெக்கானிக்கலா ரிமாண்ட் பண்ணக்கூடாது.
ம்.
நீங்க உரிய காரணங்களை ஆராய்ந்து இவர் உள்ள இருக்க வேண்டிய தேவை இருக்குதான்னு ஆய்ந்து தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதற்கு நேர் எதிராக நேற்று நீதிமன்றம் நடந்து கொண்டு இருக்கிறது. அவர் வந்து கஸ்டடி வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்றதான் இன்னைக்கு வந்து நிலைமை. நீதிமன்றம் இதுல வந்து இடி எவ்வளவு மோசமா நடந்துச்சு அப்படின்றது நாட்டுக்கே தெரியும்.
தமிழ்நாட்டில் இடியில அங்கித் திவாரின்னு ஒருத்தர் லஞ்சம் வாங்கி திண்டுக்கல்ல பிடிபட்டு இப்பதான் அவருக்கு வந்து பெயில் வந்து கிடைச்சிருக்கு. ஒரு விவசாயி மேல பிஜேபிக்காரர் சொல்லி ஒரு வெறும் கோவணம் கட்டின 2 பேர் மேல இடி வந்து சம்மன் கொடுத்தாங்க.
ம்.
ராஜஸ்தான்ல இடி வந்து கையங்களவா மாட்டினாங்க இதே போல லஞ்சம் வாங்கி. இன்னைக்கு எலக்ட்ரல் பாண்ட் கேஸ்ல இடியை வைத்து ஐடியை வைத்து மிரட்டி சிபிஐ வைத்து மிரட்டி தான் பிஜேபி முழுக்க வந்து பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்றது நேரடியா அம்பலமாயிருச்சு. உச்சநீதிமன்றம் உறுதியா அந்த வழக்குல இருந்ததுனால. இப்ப இடி என்ற நிறுவனம் எவ்வளவு முறைகேடா பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்ற சூழ்நிலையில இந்திய வரலாற்றில் இல்லாத வகையில் ஒரு சிட்டிங் சிஎம் தேர்தலுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கைது செய்யறது வந்து நேரடியான ஜனநாயக படுகொலை, அரசியல் சட்ட படுகொலை. இதை வந்து ஒட்டுமொத்த நாடு மக்களும் கடுமையா வந்து எதிர்க்கணும்.
சார், சாலிட் ப்ரூஃப் இல்லாம ஒரு முகாந்திரத்தை மட்டுமே வச்சு கைது பண்றதுன்றது எப்படி சார் பாக்குறது? கைது பண்ணி உள்ள போட்டா அந்த குற்றத்தை வந்து என் மேல குற்றம்ன்றதை நான் தான் நிரூபிக்கணும் அப்படிங்கிற நெருக்கடிக்கு வந்து தள்ளுறாங்க. செந்தில் பாலாஜி விஷயத்துல அப்படிதான் இருக்கு. இதெல்லாம் எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? ஈடிக்கு வந்து அதிகபட்ச அதிகாரம் பொருந்தியதா ஒரு அமைப்பா இருக்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது PMLA act, prevention of money laundering act, அந்த ஆக்டே வந்து ஒரு கருப்பு சட்டம். எப்படி என்ன இருக்கோ யூஏபி ஆக்ட் இருக்கோ அதே போல ஒரு கருப்பு சட்டம்.
ஓகே.
எதிர்கட்சிகளை ஏற்கனவே அந்த சட்டம் இருந்தாலும் அந்த சட்டத்துல தீவிரமான திருத்தங்களை கொண்டு வந்து ஒருத்தர் ஒரு அரெஸ்ட், அந்த வழக்குல வந்து அரெஸ்ட் ஆயிட்டார்னா அவர் வெளியே வர முடியாத அளவுக்கு தீவிரமான திருத்தங்களை கொண்டு வந்தது பாஜக. இதை அவங்க முன்னாடியே பிளான் பண்ணிட்டாங்க, தேர்தலுக்காக ஒரு வெப்பனாக இடி வழக்குகளை பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி பயன்படுத்தி அதை வந்து அவங்க ஸ்ட்ரிஞ்சனா வந்து அந்த ப்ரொவிஷன்ஸ் எல்லாத்தையும் மாத்திட்டாங்க. அது நேரடியாக அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. இதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல போன வழக்குல வந்து உச்சநீதிமன்றம் வந்து விஜய் மதன்லால் கேஸ்ல வந்து அந்த சட்டம் செல்லும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதற்கான ரிவ்யூ, அந்த சட்டம் அமெண்ட்மெண்ட் வந்து செல்லுன்னு சொன்னதை எதிர்த்து ரிவ்யூ பெட்டிஷன் போட்டுக்கிறாங்க. ரிவ்யூ பெட்டிஷன் தான் உச்சநீதிமன்றம் இதுல சீரியஸான பிரச்சனை இருக்கு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி வருகிற போது ஏற்கனவே அந்த வழக்கில் இருந்த சஞ்சய் கிஷன் கவுல் என்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அவர் வந்து அந்த வழக்கை விசாரிச்ச சூழ்நிலையில இவங்க வந்து மோடி அரசோட வழக்கறிஞர் வந்து நீங்க ரிட்டையர்ட் ஆக போறீங்க, இந்த வழக்கை விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வேற தேதிக்கு மாத்துறாங்க. அவர் ஓப்பன் கோர்ட்லேயே அதை வந்து என்கிட்ட தூக்குறதுக்காக அதை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுக்கப்புறம் ரிட்டையர்ட் ஆகி போயிட்டார். அதுக்கப்புறம் அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு வரை நிலுவையில் இருக்கு. அந்த வழக்கை சீக்கிரமா முடிக்கணும்னு கேட்டதுக்கு வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் அந்த வழக்கை வந்து போட்டாங்க. இப்போ அந்த வழக்கு தான் வந்து முக்கியமான ஒரு பிரச்சனை.
ம்.
இப்போ ஒரு நாடு ஜனநாயக நாடு, இங்க வந்து அரசியல் சட்டப்படியான நாடு அப்படின்னா பொதுவா உலகம் முழுவதும் உள்ள குற்றவியல் நீதி பரிபாலன முறையின் அடிப்படை என்னன்னா, ஒருவர் மீது வழக்கு போட்டா அந்த வழக்கை அரசு தான் வந்து நிரூபிக்கணும்.
அந்த வழக்குல வந்து அவர் குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லும் வரை அவர் நிரபராதி என்றே அனுமானிக்கப்படணும். இதான் வந்து கிரிமினல் ஜூரிஸ்பிரூடன்ஸோட அடிப்படை, குற்றவியல் நீதி பரிபாலன முறையின் அடிப்படை, உலகம் முழுவதும் உள்ள சிஸ்டம் இது.
ரைட். ம்
சரிங்களா? ஆனா அதுக்கு நேர் எதிராக PMLA act வந்து வருது. கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் கூட கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி அவங்க வாதம் பண்றாங்க. என்ன காரணத்துக்காக ஒருத்தர் கைது பண்ணணும்னு சொல்ல வேண்டியதில்லை அப்படின்றது மோடி தரப்பு வாதம்.
ம் ம்
அதுக்கப்புறம்
ரைட்.
அதை வந்து விஜய் மதனால் கேஸ்ல ஏத்துக்கிட்டாங்க. அதற்கு பிறகு அக்டோபர் 2023 பங்கஜ் பன்சால் கேஸ்ல தான் சுப்ரீம் கோர்ட் வந்து நீங்க கிரவுண்ட் ஆஃப் அரெஸ்ட்டை கொடுத்தே ஆகணும், கான்ஸ்டியூஷனுக்கு முரணா வந்து ஒருத்தர் கைது பண்ணா அவர் கைது பண்ணுகிற காரணத்தை நீங்க கண்டிப்பா கொடுக்கணும்னு சொல்லி வந்து இது பங்கஜ் பன்சால் கேஸ்ல வந்து கொடுத்துருக்குறாங்க.
ம்
ஒருத்தர் என்ன காரணத்துக்காக கைது செய்யப்பட்டோம் அப்படின்னு தெரிஞ்சாதான் அவர் வந்து எஃபெக்டிவா அவர் வந்து பெயில் போடுறதோ மற்ற கேஸை டிஃபெண்ட் பண்றதோ வந்து முடியும், ரிமாண்ட் அப்ஜெக்ட் பண்ண முடியும். இதெல்லாம் கான்ஸ்டியூஷனல் ரைட்டு. ஒருத்தரோட தனிப்பட்ட சுதந்திரத்தை சட்டப்படியான முறை இல்லாமல் மீற முடியாது அப்படின்றத article 21. No person be deprived of his life and personal liberty except according the procedure established by law.
ம்
Procedure established by law அப்படின்னா சட்டப்படியான வழிமுறை இல்லாம ஒருத்தரோட வாழ்வுரிமையோ தனிநபர் சுதந்திரத்தையோ பறிக்க முடியாது.
ஓகே.
இங்க சட்டப்படியான நடைமுறை இருக்குதான்னா கிரவுண்ட் ஆஃப் அரெஸ்டே கொடுக்க மாட்டோம், ஒருத்தர் தூக்கி வந்து உள்ள போட்டுருவோம், வருஷ கணக்குல வைப்போம், அவருக்கு நாங்க என்ன காரணத்துக்காக அவரை கைது பண்ணணும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னா இது எங்க, இது சட்டப்படியான வழிமுறையா? ஒருத்தர் சுதந்திரத்தை இப்படிதான் காக்கிறதா? ஆனா அதை வந்து பங்கஜ் பன்சால் கேஸ்ல உச்ச நீதிமன்றம் வந்து தெளிவா சொல்லிருச்சு. இன்னொரு நீரஜ் சிங்கால் வழக்கு எதிர் இடி அப்படின்ற வழக்குலேயே வந்து சொல்லிட்டாங்க. ஆனா இப்ப வந்து ஒரு ஃபார்மலா ஒரு கிரவுண்ட் ஆஃப் அரெஸ்ட் கொடுக்குறாங்க, அது கூட மெக்கானிக்கலா தான் இருக்குது. அதுல வந்து இந்த டைமிங் ஆஃப் அரெஸ்ட், இந்த நேரத்துல ஏன் கைது பண்ணோம்?
ம் ம் ஓகே. ம்
2022ல இருந்து ஏன் நீ கைது பண்ணல? 2024ல ஏப்ரல் மாசம் இருந்துச்சு, மார்ச் மாசம் ஏப்ரல் எலெக்ஷன் வச்சுட்டு மார்ச்ல ஏன் கைது பண்ணன்றதுக்கு அவங்ககிட்ட இதுவரை பதில் வந்து எதுவுமே வந்து கிடையாது. இப்ப நீ எல்லா சட்ட முறைகளையும் அரசியல் சட்டத்தையும் ஜனநாயகத்தையும், இன்னொன்னு தேர்தலில் ஒரு அவர் சிட்டிங் சிஎம், ஒரு கட்சியோட தலைவர், ரெண்டு மாநிலத்துல அவங்க ஆட்சியில இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற போது அவரை வந்து இன்னைக்கு கைது பண்ண வேண்டிய தேவை கிடையாது. நீ வந்து 2022ல இருந்து விட்டுட்ட, நீ அடுத்து வந்து எலெக்ஷன் முடிஞ்சு ஜூனுக்கு அப்புறம் கூட வந்து பண்ணுங்க, கைது பண்ண வேண்டியானே.
ம்
இந்த நேரத்துல பண்றது வந்து தேர்தல் ஜனநாயகம், பாராளுமன்ற ஜனநாயகத்தின் மீது விழும் தாக்குதல். இப்ப வந்து முக்கியமான கட்சி தலைவர்கள் எல்லாரும் பிடிச்சி உள்ள வச்சுட்டு தேர்தல் நடத்தினா அதுக்கு பேர் என்ன?
இன்னைக்கு ரஷ்யா புட்டின் ஒரு தேர்தல் நடத்துறாரு, அதுல ஒன்றும் மீனிங்கே கிடையாது.
ம் ம் ம்
எதிர்கட்சிகளுக்கு வந்து வேலை கிடையாது, அப்படிதான் இருக்குது. அப்ப ஒரு தேர்தல் ஜனநாயகத்தில் லெவல் பிளேயிங் ஃபீல்டுன்றது முக்கியம்.
ரைட்
ஏற்கனவே நிறைய நெருக்கடி பண்ணி எலக்ட்ரல் பாண்ட்ல பல ஆயிரம் கோடி வாங்கி பண அளவுல இவங்க வந்து இருக்கிறாங்க. பிஜேபி தான் இருக்கு, மற்ற கட்சி இல்ல. காங்கிரஸ் வந்து மொத்த பணத்தையும் டீ செலவு கூட இல்லாம அவங்கள வந்து முடக்கிட்டாங்க. அப்படி எல்லா கட்சியும் அப்படி நெருக்கடி பண்ணிட்டாங்க. இடி, ஐடி, சிபிஐ வச்சு நெருக்கடி பண்ணிட்டாங்க.
ரைட்.
பண அளவுல பிஜேபியோட போட்டி போடுறதுக்கு இந்தியாவில் இன்னைக்கு எந்த கட்சியும் கிடையாது. எல்லா கட்சியும் சேர்ந்தாலும் போட முடியாது.
ம்
ரெண்டாவது, அடுத்து இன்னைக்கு வந்து முக்கியமான தலைவர்கள்லாம் பிடிச்சி எப்ப ஏற்கனவே சிபு சோரன் கட்சியில ஹேமந்த் சோரனை பிடிச்சி வந்து உள்ள போட்டாங்க. இன்னைக்கு இவரை உள்ள போட்டிருக்காங்க. இன்னும் பல கட்சி தலைவர்கள் அங்க ஆந்திராவில் வந்து கவிதா வந்து பிடிச்சி உள்ள போட்டிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரையும் இப்படி பிடிச்சி வந்து உள்ள போட்டிருக்கிறாங்க. சரிங்களா? அப்ப எப்படி வந்து இவங்களோட வந்து போட்டி போட முடியும்னு சொல்லுங்க. நெருக்கடி பண்ணி கூட்டணி கொண்டு வராங்க.
ரைட்.
இப்ப லெவல் பிளேயிங் ஃபீல்டுன்றது கிடையாது. மொத்தத்துல வந்து குற்றவியல் சட்ட நடைமுறை, அரசியல் சட்ட நடைமுறை, தேர்தல் ஜனநாயகம், பாராளுமன்ற ஜனநாயகம் எல்லாமே இந்த கைதுல வந்து குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு நாடு முழுவதும் கட்சிகள் எல்லாம் போராடுறாங்க. இது ஒரு மக்கள் போராட்டமாக, பாசிசத்துக்கு எதிரான போராட்டமாக, சர்வாதிகாரத்துக்கு எதிரான போராட்டமாக வலுப்பெறணும். மக்கள் தான் மோடியை வந்து தூக்கி எறியணும்.
சார், இப்ப வந்து சாலிடான ப்ரூஃப் சொல்றது, காரணம் சொல்றது வந்து ஒரு பிரச்சனையா இருந்தது. அதை தாண்டி போனா காரணத்தையே வந்து ஒரு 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 ஓட்டையை வச்சுதான் சொல்ற மாதிரி இருக்கு. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து அந்த கட்சி வந்து பணத்தை யூஸ் பண்ணுச்சு, அதோட தலைவர்ன்ற பேர்ல நாங்க அவரை கைது பண்றோம் அப்படிங்கறதான் காரணமா சொல்றாங்க. தனிப்பட்ட முறையில arvind kejriwal இதுல ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிற சாலிட் ப்ரூஃப் அவர்கிட்ட இல்ல. இதை முகாந்திரமா வச்சுட்டு கைது நடவடிக்கைன்ற அளவுக்கு போறதுக்கு வந்து எப்படி சார் பாக்குறது?
அதாங்க, இது அரசியல் பழிவாங்கல் தான். நேரடியா வந்து டாக்குமெண்ட்ஸ் கிடையாது. இருந்தா முன்னாடி அவங்க அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க.
ம்
அப்ப கடைசி வரை வந்து அவங்க ஆதாரம் இல்லாம தள்ளிக்கிட்டே இருந்தாங்க. இதுக்கிடையில அப்ரூவர் ஸ்டேட்மெண்ட்டை வச்சுதான் வந்து சொல்றாங்க. இந்த ஆதாரம் கூட அப்ரூவரை வச்சுதான். நான் கேட்கிறேன், நீங்க வந்து 100 கோடி பணம் பழகுன்னு சொன்னா எங்க ரெக்கவரி, எங்க போச்சு, யார்கிட்ட கொடுத்தாங்க?
ஓகே ஓகே. ம் ம்
கோவாவுக்கு போச்சுன்னா கோவா தேர்தலில் யார் யாருக்கு பணம் போச்சு, எப்படி போச்சு, அதெல்லாம் சொல்லணும்ல. எந்த ஆவணங்களும் அதற்கு கிடையாது. கெஜ்ரிவால் நேரடியாக அதில் ஈடுபட்டார் அப்படின்றதுக்கான எந்த ஆவணமும் முகாந்திரமும் கிடையாது. அப்ரூவர் ஸ்டேட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு, அப்ரூவர்னா போலீஸோட சாட்சி, அவர் போலீஸோட சாட்சியை வச்சுக்கிட்டு ஒரு முதல்வரை வந்து நான் கைது பண்ணுன்றது எவ்வளவு பெரிய காமெடின்னு சொல்லுவேன்.
ம்
இது வந்து எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்.
சரி.
எந்த நியாயமும் கிடையாது, உரிய ஆதாரம் எதுவுமே கிடையாது. அதனாலதான் வந்து இடி இவ்வளவு நாளா அவர் வந்து அரெஸ்ட் பண்ண முடியல. முன்னாடியே அரெஸ்ட் பண்ணியிருந்தா இந்த காரணம் சொல்லி அவர் பெயில வந்திருப்பாரு, வந்து வேலை பார்த்திருப்பாரு. அதனால கடைசி நேரத்துல வந்து கொண்டு வந்து அரெஸ்ட் பண்ணி கைது பண்றாங்க.
ம்
ஏற்கனவே அவங்க கட்சியில 4 பேரும் முக்கிய தலைவர்களை கைது பண்ணியிருக்காங்க. இப்ப ஆம் ஆத்மின்ற கட்சியை வந்து நேரடியா முடக்கிறது அப்படின்ற வேலையை வந்து அவங்க வந்து செய்யறாங்க. இது ரெண்டு விஷயத்துல, ஒண்ணு சட்ட நடைமுறை, சட்டத்தின் ஆட்சியை படுகொலை செய்வது, இன்னொன்னு பாராளுமன்ற ஜனநாயகத்தை லெவல் பிளேயிங் ஃபீல்டு என்று சொல்லக்கூடிய எல்லாத்தையும் வந்து படுகொலை செய்வது அப்படின்றத.
ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க சார். இந்த வழக்குல வந்து arvind kejriwal தான் நாங்க ஆதாரம் இல்லைனாலும் arvind kejriwal சொல்ற வச்சுதான் ஆதாரத்தை திரட்ட போறோம் அப்படின்னு தான் லாஸ்டா சொல்ல போறாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.